கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கிருபையும் சத்தியமும் உங்களோடு கூட இருப்பதாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதங்களின் புஸ்தகம் 81ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்தை பாருங்கள். ஆ, என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும். பிரியமானவர்களே, கர்த்தர் ஒரு அங்கலாய்ப்போடு கூட பேசுகிறதை இங்க பார்க்கிறோம். கர்த்தர் என்ன அங்கலாய்ப்போடு பேசுகிறார் என்று சொன்னால், என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து நடந்தால் நலமாயிருக்கும். ஆண்டவருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து நடக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அது அவசியமான ஒரு காரியம் தானே. அப்போ இன்றைக்கு நீங்களும் நானும் பாருங்க, கர்த்தர் நமக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். கர்த்தர் நமது ஜெபங்களுக்கு பதில் கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். நல்லது. அப்படி தேவன் நமக்கு செவி கொடுத்து பதில் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், தேவன் சொல்லுகிறார், நீ எனக்கு செவி கொடு என்று சொல்லுகிறார். நான் உன் ஜெபங்களுக்கு செவி கொடுக்கும்படி நீ எனக்கு செவி கொடு. பாருங்க, அவர் சொல்றாரு 14ஆம் வசனத்துல, நான் சீக்கிரத்தில் அவர்கள் எதிராளிகளை தாழ்த்தி என் கையை அவர்கள் சத்துருக்களுக்கு விரோதமாக திருப்புவேன். அப்ப தேவனுடைய பிள்ளைகள் தேவனுக்கு செவி கொடுத்து நடப்பார்கள் என்று சொன்னால், தேவன் தமது கையை தம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி வருகிற சத்துருக்கு நேர நீட்டுவார். அப்ப சத்துருக்கள் மடங்கடிக்கப்படுவாங்க, சத்துருக்கள் நிர்மூலமாவாங்க. பாருங்க, தேவ ஜனங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும், சுகம் கிடைக்கும். இன்னைக்கு நீங்களும் நானும் தேவன் தருகிற விடுதலையை சுகத்தை விரும்புகிறோம். ஆனா தேவனுக்கு செவி கொடுக்க மறுக்கிறோம். ஒரு உதாரணம் பாருங்களேன். எனக்கு ஒரு சகோதரனை தெரியும். ஒரு நாள் பார்த்து, ஆசீர்வாதமா இருக்கீங்களான்னு. என்னத்தனே, ஒரு ஆசீர்வாதம் இல்லை. சரி, எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுறீங்க? கொஞ்ச நேரம்னாரு. ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணுவீங்களான்னு. இல்லை இல்லைண்ணே, ஒரு 5 நிமிஷம். பாருங்க, ஒரு 5 நிமிடம் ஜெபிக்கிற ஒரு மனுஷன் பெரிய ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிறார். நான் சொன்னேன், 1 மணி நேரமாவது ஜெபம் பண்ணுங்களேன். முடியாதுண்ணே, எனக்கு ஜெபம் பண்ணே தெரியாது. நான் சொல்றேன், நீங்க ஜெபிக்க தெரியலனாலும் பரவாயில்லையா, உட்காந்து உட்காந்து ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு சொல்லி பாருங்க. வேண்டானே, விட்டுருங்க, நான் செய்ய மாட்டேன். பாருங்க, ஒரு தேவ மனுஷன் சொல்லுகிற ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்து பார்ப்போம்னு முயற்சி கூட பண்ணலைங்க.
ஆனா அவர் சொல்றார், நீங்க ஜெபம் பண்ணுங்களேன், நீங்க ஆண்டவருடைய ஊழியக்காரன் தானே, அவர் என்ன ஆசீர்வதிக்கட்டும். இன்னைக்கு உள்ள மக்கள் எப்படி இருக்காங்கன்னா, அன்னைக்கெல்லாம் சோறு பொங்கி குழம்பு வச்சு கூட்டு வச்சுட்டு, அம்மா குளிக்க போறேன்டா, கடைக்கு போறேன்டா, நீ சாப்பாடு வச்சு சாப்பிடுன்னா பிள்ளைகள் சாப்பிட்ருவாங்க. ஆனா இன்னைக்குள்ள பிள்ளைகள் எப்படின்னா, சாப்பாடு பொங்கி வச்சு சாப்பாடை தட்டுல போட்டு வச்சுட்டு சாப்பிடவா சாப்பிடவான்னு கூப்பிட்டுட்டே இருக்கணும். அந்த நிலைமையில இருக்காங்க. ஒருவேளை யாருக்காக இது பிரயாசப்படுகிறார்கள்னு உணர்வடைகிறார்கள்னா அந்த உணர்வு கூட இல்லைங்க. கடந்த நாட்கள்ல ஒரு வீட்டுக்கு போயிருக்கேன். அந்த வீட்டுக்காரர் பயங்கரமா மனைவியை சத்தம் போடுறார். எதுக்குன்னே அப்படின்னு கேட்டேன். பிரதர் 3 நாள் ஆச்சு பிரதர், ஒரு பப்பாளி பழம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சேன். என் ஒய்ஃபு பிள்ளைகள்கிட்ட சொன்னேன் வெட்டி சாப்பிடுங்க. என் மனைவிட்ட சொன்னேன், பிள்ளைகள் மறந்துட்டாங்கன்னா நீ வெட்டி கொடுமா. பிள்ளைகளும் சாப்பிடலை, என் ஒய்ஃபு வெட்டி கொடுக்கவும் இல்லை. இப்போ 3வது நாள் கழித்து பார்த்தா பப்பாளி பழம் கெட்டு போச்சு. 60 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன் பிரதர். 60 ரூபா பெருசு இல்லை, பிள்ளைகள் பழம் சாப்பிடணும்னு வாங்கிட்டு வந்தேன். பாருங்க இப்படி இருக்காங்களே, பார்த்தீங்களா? இதைத்தான் ஆண்டவர் அங்கலாய்க்கிறார். நீ எனக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும். தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து நடந்தால் நலமாயிருக்கும். அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிற நாம் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறதுக்கு ஏன் முயற்சி எடுக்கக்கூடாது? இதைத்தான் அங்க ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. 16ஆம் வசனத்துல, உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷித்து கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். நீ செவி கொடுத்து பார், நான் உன்னை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம் நினைச்சு பார்க்க முடியாதபடி மல்டி லெவலா இருக்கும். பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தருக்கு நம்ம செவி கொடுப்போமா? அப்படியே ஜெபிப்போம். ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை பொழுதிலும் உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். நாங்கள் கோணலான வழிகளை விட்டு மனம் திரும்பி கர்த்தர் எங்களுக்கு நியமித்திருக்கிற பரிசுத்த பாதையில நடக்க எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. உம்முடைய அன்பானது, உம்முடைய இரக்கமானது, உம்முடைய கிருபையானது எங்களை தாங்கி நடத்தட்டும். தேவரீர் உம்முடைய பரிசுத்த முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணும். தேவரீர் உமது அன்பை ஊற்றும். இதோ இந்த செய்தியை கேட்ட ஜனங்கள் உமக்கு செவி கொடுத்து நடந்து உம்மால் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் கிருபை தருவீராக. தேவனுடைய அன்புக்கும் இரக்கத்துக்கும் கிருபைக்கும் பாதுகாப்புக்கும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.